அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பத்திரப்பதிவு அலுவலகங்களில் நத்தம் நிலம் மற்றும் நத்தம் மனை விற்பனை சம்பந்தமாக சார்பதிவாளர்கள் பத்திரப்பதிவு செய்யாமல் பொதுமக்களை அலக்களிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அரசாங்கத்தில் இருந்து நத்தம் வகை நில விவரங்களை சரிபார்த்து இணையதளத்தில் பதிவு செஞ்சுக்கிட்டு இருந்ததை இதுக்கு ஒரு காரணமாக சொல்லலாம். ஆனால் நத்தம் வகை நிலங்களை பதிவு செய்யாதீங்கன்னு சார்பதிவாளர்களுக்கு பதிவுத்துறையில் இருந்து யாரும் உத்தரவு போடலை. பதிவு செஞ்சு ஏதாவது சிக்கலில் நாம் மாட்டிக்க கூடாதுன்னு சார்பதிவாளர்களாக எடுத்த முடிவு இது. இது சம்பந்தமாக பொதுமக்கள் பதிவுத்துறைக்கு பல புகார்களை அனுப்புனாங்க. அந்த புகார்களுக்கு முடிவு கட்டுற விதமாக பதிவுத்துறை தலைவர் அவர்கள் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோட அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நத்தம்னா என்னன்னு பார்த்துருவோம். ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை ஆண்டுக்கிட்டு இருக்கும்போது தமிழகத்தில் இருக்கிற நிலங்களை எல்லாம் ஒட்டு மொத்தமாக சர்வே செஞ்சு அதை நஞ்சை, புஞ்சை, மானாவாரி, தரிசுன்னு வகைப்படுத்தினாங்க. அப்படி வகைப்படுத்தும் போது மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்த பகுதியையும் எதிர்காலத்தில் மக்கள் தொகை அதிகரிக்கும் போது அவங்களுக்கு குடியிருக்க அதிக இடங்கள் தேவைப்படுங்கிறதையும் மனசில் வச்சுக்கிட்டு பொதுமக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்த இடங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற இடங்களையும் சேர்த்து அதுக்கு நத்தம்னு பேர் வச்சாங்க. நத்தம்னாலே அது குடியிருப்புக்கான இடம்னு அர்த்தம். ஒரு கிராமத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கிற நத்தம் இடம் அத்தனையும் ஒரே புலப்படமாக வரைஞ்சி அதுக்கு ஒரு சர்வே நம்பரையும் கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை அதிக பரப்பளவு இருந்தால் கூட 2 சர்வே நம்பரை கொடுத்துருப்பாங்க. இந்த சர்வே நம்பர்களின் அடிப்படையில் அவங்க குடியிருக்கிறவங்களுக்கு பட்டாவும் கொடுத்துருப்பாங்க. இப்போது இந்த நத்தம் பட்டா நிலங்களை அரசாங்கத்தில் இருந்து மறு சர்வே செஞ்சு அந்த நிலங்களுக்கு புது சர்வே நம்பரையும் கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. இப்படி புது சர்வே நம்பரை கொடுத்த பிறகு அந்த பகுதிக்கான வழிகாட்டி மதிப்பை நிர்ணயம் செஞ்சு அதை பதிவுத்துறை இணையதளத்தில் பதிவு செஞ்சுக்கிட்டும் வர்றாங்க. இப்படி பதிவு செய்கிறதுல சில தவறுகள் நடக்குது. அந்த தவறுகள் மூலமாக சில குழப்பங்கள் வருது. இதை காரணமாக வச்சுக்கிட்டு சார்பதிவாளர்கள் இந்த நத்த நிலங்களை பதிவு செய்ய மறுக்கிறாங்க.
இது சம்பந்தமாக வருவாய்த்துறை அளித்த அறிக்கையை வச்சுக்கிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த உத்தரவோட அடிப்படையில் பதிவுத்துறை தலைவர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த சுற்றறிக்கை சம்பந்தமாக 24/6/2024 தினமலர் நாளிதழில் செய்தியாக வந்திருக்கு. அந்த செய்திக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நத்தம் நிலங்கள் பத்திரப்பதிவுக்கு வரும்போது சார்பதிவாளர்கள் என்னென்ன செய்யணுங்கிறத அந்த செய்தியில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்ட பதிவாளரும் புதுசாக மதிப்பு நிர்ணயம் செய்ய வேண்டிய நத்தம் நிலங்களோட சர்வே எண் விவரங்களை வருவாய்த்துறைக்கிட்ட இருந்து வாங்கி வழிகாட்டி மதிப்பு பதிவேட்டில் சேர்க்கணும். இதன் அடிப்படையில் அந்த மாவட்டத்தில் இருக்கிற நத்த நிலங்களுக்கும் நத்த மனைகளுக்கும் மதிப்பு நிர்ணயிக்கணும். இந்த மாதிரியான நத்தம் நிலங்கள் தொடர்பான பத்திரங்களை பதிவு செய்ய பொதுமக்கள் வரும்போது மனைப்பிரிவு அங்கீகாரம் தொடர்பான கேள்விகளை கேட்டு அவங்கள சார்பதிவாளர்கள் அலைக்கழிக்க கூடாது. பதிவுத்துறையில் இருந்து 2020வது வருஷத்தில் ஏற்கனவே வழங்கிய வழிகாட்டுதலின்படி சார்பதிவாளர்கள் செயல்படணும். நத்தம் நிலங்கள் மற்றும் நத்தம் மனைகள் சம்பந்தமாக பதிவுக்காக பொதுமக்கள் பத்திரங்களை தாக்கல் செய்யும் போது சார்பதிவாளர்கள் அதை நிராகரிக்க கூடாது. அந்த மாதிரியான பத்திரப்பதிவுகளை பதிவு செய்யாமல் வேணுக்குனே சார்பதிவாளர்கள் தாமதம் செய்கிறது தெரிஞ்சால் அந்த சார்பதிவாளர்கள் மீது பதிவுத்துறையிலிருந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த விஷயத்தில் பதிவுத்துறை துணைத் தலைவர்களும் மாவட்ட பதிவாளர்களும் உரிய சோதனை செஞ்சு இதை உறுதிப்படுத்தணும்னு பதிவுத்துறை தலைவர் திரு தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. உங்களுடைய நத்தம் நிலம் அல்லது மனையோடைய பத்திரப்பதிவை சார்பதிவாளர் தாமதம் செஞ்சால் இந்த வீடியோவை அவருக்கு போட்டு காட்டுங்க, உடனே பத்திரப்பதிவு செஞ்சு கொடுத்துருவார். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக.